ஹலோ வியூவர்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி 2025லயா அல்லது 2026லயான்னு ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. இந்த கான்ட்ரவர்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஸ்டேட்லையுமே கிடையாது. இதை பற்றி இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜோசியம் பார்க்கறதுக்கு ரெண்டு பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறாங்க. திருக் பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறாங்க, வாக்கிய பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறாங்க. திருக் பஞ்சாங்கப்படி 2025ல சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026ல சனி பெயர்ச்சி. ஆனால் சனி வந்து ஒரு கிரகம் தான், அந்த ஒரு கிரகம் ஒரு தடவை தான் பெயர்ச்சி ஆகும். ஸோ இந்த ரெண்டு பஞ்சாங்கம் சொல்கிற இதில் ஏதாவது ஒன்று தான் கரெக்டாக இருக்கும். இப்போது வாக்கிய பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தில் கிரகஸ்புடம் அது வந்து கிடையாது. ஸ்புடம்னா ஒரு கிரகம் எந்த டிகிரியில் இருக்குங்கிறத சொல்கிற விஷயம்தான் கிரகஸ்புடம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் எந்த கிரகத்துக்குமே ஸ்புட கணக்கு கிடையாது. இப்போ ஒரு பொருள் வந்து எக்ஸாக்டா இந்த இடத்துல இருக்கு, ஒரு ஊர் எக்ஸாக்டா இந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு எக்ஸாக்டா சொன்னாதான் அது கரெக்டுன்னு சொல்லுவோம். ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்துல ஒரு கிரகம் எக்ஸாக்டா இந்த டிகிரியில இருக்குன்னு சொல்லவே சொல்லாது, சரியா? ஆனா திருக் பஞ்சாங்கத்துல ஒரு கிரகம் இந்த டிகிரியில இருக்குன்னு எக்ஸாக்டா சொல்லும். எக்ஸாக்டா ஒரு விஷயத்த நம்ம சொன்னா தானே அது கரெக்டுன்னு சொல்ல முடியும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது திருக் பஞ்சாங்கம் சொல்றதை தானே நம்ம கரெக்டுன்னு எடுத்துக்கணும். வாக்கிய பஞ்சாங்கத்துல அந்த ஸ்புடம்ங்கிற விஷயம் இல்லாததுனாலையும் அந்த அக்யூரசி இல்லாததுனாலையும் தான் மற்ற ஸ்டேட்லலாம் வாக்கிய பஞ்சாங்கத்தையே நிராகரிச்சுட்டாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் கரெக்டா இல்லை திருக் பஞ்சாங்கம் கரெக்டாங்கிறத ப்ரூவ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது தான். இப்போ ராகு கேது பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு டேட்ல நடக்கும், திருக் பஞ்சாங்கப்படி இன்னொரு டேட்ல நடக்கும். ஆனால் கிரகணம் மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா திருக் பஞ்சாங்கப்படி தான் நடக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகு கேது பயிற்சி வர்ற டேட்டை நம்ம கணக்கு பண்ணி போட்டோம்னா கிரகண தேதி தப்பா வரும், கிரகண டைமும் தப்பா வரும். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் என்ன பண்றாங்கன்னா அந்த கிரகண டயத்தை மட்டும் திருக் பஞ்சாங்கத்தில் உள்ளதை எடுத்து போட்டுக்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்தில் போட்டுக்கிறாங்க. இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் திருக் பஞ்சாங்கம் தான் கரெக்டாக எக்ஸாக்டா உள்ள பஞ்சாங்கம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தை சப்போர்ட் பண்றவங்க இந்த டிகிரி விஷயத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க, கிரகஸ்புடங்கிறத பத்தி சொன்னா ஏத்துக்கவே மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 2025ல ஒரு சனி பெயர்ச்சி, 2026ல ஒரு சனி பெயர்ச்சி, 27ல ஒரு சனி பெயர்ச்சி, 28ல ஒரு சனி பெயர்ச்சின்னு வருஷத்துக்கு ஒரு சனி பெயர்ச்சி வரப்போகுது. சனி பெயர்ச்சி தமிழ்நாட்டில் கேலி கூத்தாகிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், திருக்கணிதங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு. இந்த திருக்குங்கிற சான்ஸ்கிரிட் வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் பார்வைன்னு அர்த்தம். அதாவது கண்ணால பார்த்து கணிச்சு எழுதின பஞ்சாங்கம், அதைத்தான் திருக்கணிதம்னு சொல்றாங்க. அதாவது சைட் கால்குலேஷன் அப்படின்னு சொல்லலாம், பார்வை கணிதம், பார்வை கணக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சைட் கால்குலேஷன் மூலமாக ஒவ்வொரு பிளானட்டும் எந்தெந்த டிகிரியில் இருக்குன்னு அக்யூரேட்டாக அனலைஸ் பண்ணி எழுதின பஞ்சாங்கம் தான் திருக்கணிதம். இந்த திருக்கணிதங்கிற சான்ஸ்கிரிட் வேர்டு காலப்போக்கில் தமிழ்நாட்டில் திருக்கணிதம்னு மருவிடுச்சு. ஆனால் சமஸ்கிருதமே தெரியாத புத்திஜீவிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திருக்கணிதம்னா திருத்தப்பட்ட கணிதம்னு இவங்களா ஒரு மீனிங் கொடுத்துக்கிறாங்க. திருக்கணிதம்னா ஆக்சுவலாக பார்வை கணக்குன்னு அர்த்தம், சைட் கால்குலேஷன் அர்த்தம், கரெக்டட் கால்குலேஷன் அர்த்தம் கிடையாது. சரியா? திருத்தப்பட்ட கணிதம்னு அர்த்தம் கிடையாது. இதை முதல்ல ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஸோ உண்மையான சனி பயிற்சி, அதாவது ஆகாசத்துல உள்ள சனி கிரகம் எப்போ மீனத்துக்கு பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 29 மார்ச் 2025 ராத்திரி 11:01 பயிற்சி ஆகுது மீனத்துக்கு. இது எல்லா ஸ்டேட்லையும் ஒத்துக்கிட்ட விஷயம். இதுதான் ஆக்சுவல் சனி பயிற்சி டேட் அண்ட் டைம். ஸோ இந்த 2025 மார்ச் மாதம்தான் ஆகாசத்துல உள்ள சனி கிரகம் மீனத்துக்கு சஞ்சாரமாகிறாரு.